அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் வந்துட்டு ஜூலை இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ நேரம் ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் பத்து வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படிங்கிற இடத்துல வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இது வந்துட்டு இப்போ தற்போது வர வந்துட்டு நேற்றைய வர்த்தகம் என்ன நடத்துதோ எஸ்டர்டே ஹை அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு மேலே தான் இப்போதைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஜூலை கான்ட்ராக்டோட நேற்றைய ஹை அப்படின்னு பார்த்துட்டா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு, அப்போ அதற்கு மேலே தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பல விஷயங்களை உள்ளடக்கமாக நம்ம கவனிக்க வேண்டும். ஓப்பன் எந்த இடத்துல ஏற்படுறாங்க, அப்போ இது இப்போ வந்து இந்த இடத்துல இப்போ கிஃப்ட் நிஃப்டி காமிக்கிற மாதிரியே ஓப்பன் ஆனால் இது positive opening and gap up opening. அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே சந்தை இருந்து ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் குறைவாக இருந்தால் அப்போ சந்தை என்னாகணும், நம்மளுக்கு மேல் நோக்கி தான் போகணும். அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்து ஓப்பனுக்கும் ஹைக்கும் டிஸ்டன்ஸ் குறைவாக இருந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற லாஜிக்கை உள்ளே கொண்டு வாங்க. முதல்ல இது வந்துட்டு வேறு எதுவுமே பார்க்காம இதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தாலே போதும். Open to high, open to low என்ன மாதிரி இருக்குது, இதை வந்து ஸ்பாட்டுக்கும் பாருங்கள், அதே மாதிரி ஃப்யூச்சருக்கும் பாருங்கள். இதில் ஏதாச்சும் முரண்பாடாக இருக்கா? இப்போ ஸ்பாட்டில் ஓப்பன் லோ கொடுத்துட்டு ஃப்யூச்சரில் ஓப்பன் ஹை கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் முரண்பாடு தான். அப்போ இந்த இரண்டுலையுமே ஒற்றுமை இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போது சந்தையை வந்துட்டு எப்படியெல்லாம் அமையலாம்னு சிலதை நம்ம வந்துட்டு லாஜிக்காக கணிக்கக்கூடிய திறன் நம்மளுக்கு இருக்கணும். இது வந்து நீங்கள் வந்துட்டு மற்ற அனைத்து காரணிகளையும் தவிர்த்து விட்டு இந்த காரணிகளுக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக தென்பட வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த optionchain அப்படிங்கிற பேஸ்டு பாருங்க. இப்போது நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று ஸ்பாட் இருக்குது. அப்போ நீங்கள் அட் the மணி இருபத்தி நாலு நூற்றம்பதாவே எடுத்துக்கோங்க, இதில் வேறு எந்த மாற்றமும் வேண்டாம். எக்ஸ்பைரி எப்படி இருக்க போகுது, அவ்வளோதான் லாஜிக். எக்ஸ்பைரி எப்படி இருக்க போகுதுன்னா இந்த இடத்துல இப்படியே க்ளோஸ் ஆனால் இது எக்ஸ்பைரியே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. நேற்றைய தினம் எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. அப்போ optionchain எப்படி இருக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி ஒரு ரூபாய் இருப்பான்.
இருபத்தி ஒன்று நூற்றம்பது புட்டு எப்படி இருப்பான்னா எட்டு ரூபாய் இருப்பான். அதாவது இந்த மணி ஆப்ஷன்ஸ் பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூறு வேண்டாம் நூறு இல்லை, இருபத்தி நாலாயிரம் காலுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு புட்டுக்கும் இதை கம்பேரிட்டிவ் பண்ணுறீங்க அப்படின்னா இதற்கு உண்டான டிஸ்டன்ஸ் இரநூறுவா. இந்த இரநூறுவாய் இவங்க பிரிச்சுக்க போகிறாங்க. எப்படி பிரிச்சுக்க போகிறாங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கால் நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாயும் இவங்க ஐம்பத்தி ஒம்பது ரூபா இப்படி தான் பிரிச்சுக்க போகிறாங்க. இந்த அதாவது இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை இவங்க ரெண்டு பேரும் ஸ்பாட் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது கால் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது புட்டு, இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறுரூபா. அப்போ இவங்க வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பிரிச்சுட்டா இவங்க ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருப்பாங்க. அதாவது இதற்குண்டான டிஸ்டன்ஸை நீங்கள் பிரிச்சுக்கிறீங்க, ஸ்பாட் எங்கே இருக்கோ இந்த கேப்புக்குள்ளே இருக்கோ, இதுதான் லாஜிக். அப்போ டைம் வேல்யூனா என்ன அப்படின்னு வரும்போது இப்போது நம்ம சொல்லியிருக்கிற விஷயம் வந்துட்டு ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன நடக்குது, ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் நகர்வு நடக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு ஸ்பாட்டும் ஃபியூச்சர் ஒரே இடத்துல இப்போ இருக்கிறதுனால, ஏன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றம்பது கால் நூற்றம்பது புட் ஒரே விலைனால இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் நல்லா இப்போ புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஸ்பாட் ஃபியூச்சர் ஒரே இடம்னா அப்போ எங்கே இருக்குது மார்க்கெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது. இப்போ வந்து இதில் வந்து கால் சைடு தான் ரெண்டு ரூபா ஜாஸ்தி இருக்கிறதுனால இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் அப்படிங்கிறது வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் இருக்கணும். எவ்வளோ எச்சா இருக்கிறாங்கன்னா நூறுரூவா எச்சா இருக்கிறாங்க. அந்த நூறுரூவா தான் டைம் வேல்யூ. இந்த நூறுரூவா தான் புட்டோட ப்ரைஸாக கொடுத்துருக்குறாங்க. இது அப்படியே நீங்கள் மாற்றி செக் பண்ணி பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இருபத்தி நாலு இரநூறு புட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ஆக்சுவலாக பார்த்தா இவங்க நாற்பத்தி எட்டு ரூபா இவங்களோட உண்மையான விலை. அப்போ என்ன பண்ண போகிறாங்க, நாற்பத்தி எட்டு ரூபா நம்ம கழிச்சிட்டோம்னா அப்போ வந்துட்டு ஒரு தொண்ணூற்றி ஏழு ரூபா அந்த மாதிரி இருக்கணும். அந்த அதையத்தான் அவங்களுக்கு எதிரிக்கு, அதாவது இருபத்தி நாலு இரநூறு புட்டோட எதிரி இருபத்தி நாலு இரநூறு கால் அவங்களுக்கு டைம் வேல்யூ, அதாவது இவங்க கிட்ட இருக்கிற டைம் வேல்யூ தான் இவங்களுக்கு வந்து ப்ரைஸாக கொடுக்குறாங்க, விலையாக கொடுக்குறாங்க. அப்போ இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போது இதை வந்து நம்மளுக்கு டெக்னிக்கல் என்ன சொல்லுவாங்கன்னா intrinsic value plus extrinsic value அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூவை தான் நம்ம டைம் வேல்யூன்னு உங்களுக்கு புரிதலுக்காக. இது வந்து ஒரு கற்பனை. இது ஒரு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை எனக்கு தேவைங்கிறக்காக பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம். அப்போ இதோட உண்மையான விலை எவ்வளோன்னா பத்து ரூபாய். எவ்வளோ எச்சா கொடுத்து வாங்குறோம், அஞ்சு ரூபா எச்சா கொடுத்து வாங்குறோமோ அந்த அஞ்சு ரூபா தான் டைம் வேல்யூ அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அஞ்சு ரூபாய் டைம் வேல்யூ என்னோட தேவைக்காக நான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் எல்லாத்துக்கும் அது தேவைப்பட்டால் அப்போ அவங்களும் விலை எச்சு கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தேவையில்லை, எனக்கு மட்டும் தேவைக்காக எனக்கு உடனே கிடைக்கணுங்கிறக்காக நான் வந்துட்டு ஒரு ப்ரீமியத்தை அதிகமாக கொடுத்து வாங்குறேன், அது என்னோட தேவைக்காக, அது வந்துட்டு உறுதி கிடையாது. அப்போ மற்றவர்களுக்கு வந்துட்டு பதினஞ்சு ரூபான்னு எனக்கு வேண்டாம், பத்து ரூபா தான் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க உட்காந்துட்டாங்கன்னா பத்து ரூபா இருந்தால் தான் வாங்குவாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தேவை, நான் வாங்கியிருக்கேன், மற்றவங்களுக்கு அது தேவையில்லை, அவங்க வாங்க மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம். அப்போ இந்த டைம் வேல்யூவை நீங்கள் முற்றிலும் உங்களுக்குள் எப்படி பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டால், இது வந்து முழுக்க முழுக்க ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால சந்தையோட நகர்வை ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸு இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு எடுத்துக்கொள்ள இது ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எப்பவுமே ஒரு விளையாட்டு போட்டி அப்படின்னா யார் போட்டி போடுறா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சை பொறுத்தவரை பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க அப்படின்னா அதற்கு பார்வையாளர்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. இதே ஒரு இந்தியாவோ ஒரு ஜிம்பாவே மோதுறாங்க அப்படின்னா கிரிக்கெட்டை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர மற்றவர்கள் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு இந்தியா பாகிஸ்தான்னா ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு மேட்சை எல்லாருமே பார்க்க வருவாங்க. அதுபோல் இங்கே யார் போட்டியாளர்கள், யார் சண்டை பண்ணுறா, அந்த சண்டை பண்ணுறதோட யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே வந்து சண்டை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூறு காலும் இருபத்தி நாலாயிரம் புட்டும் சண்டை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய அட்டவணை முடியல. இவங்களோட நடுநிலை கோடு இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் என்ன சொல்லிட்டாங்க, நூற்றம்பத்தோரு ரூபாய் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போது இருபத்தி நாலு நூறு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு நூறு கால் நூற்றி ஐம்பத்தி ஒன்றுனா இருபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அவங்களோட ஹை நூற்றி அறுபத்தொம்போதுனா இருபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. புட் ஆப்ஷன் நம்மளுக்கு க்ளோசிங் பார்த்தா அறுபத்தொம்போது ரூபா, எழுபதுன்னு வச்சுட்டா இருபத்தி மூ மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. அவங்களோட ஹை நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ இருபத்தி மூணு எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த ஜோன் தான் இவங்க ரெண்டு பேர்த்தோட கட்டுப்பாட்டில். இதில் வந்து நடுநிலை கோடு அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான நடுநிலை கோடு வேணும், இதற்கும் இதற்கும் உண்டான நடுநிலை கோடு வேணும். அப்போ தான் இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். அப்போ அந்த ஃபைட்டர்ஸை புரிச்சுட்டு அந்த ஃபைட்டர்ஸ் யார் வந்துட்டு ஆப்பனண்ட்டை வந்துட்டு கட்டுப்படுத்துகிறாங்களோ அவங்க கிட்ட தான் சந்தை இருக்க போகுது. அப்போ இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆப்ஷன் செயினில் போட்டி எப்படி அதிரடியாக இருக்க போகுதா இல்லை வச்சு செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறது தான் லாஜிக். அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சந்தை வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புக்கு இம்ப்ளைட் வாலிட்டி இருக்குது. இதே வந்து ஒரு பன்னெண்டு பத்து எட்டு இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு ரொம்ப மந்தமாக நம்மளுக்கு டைம் வரட்டும் வச்சு செய்யலாம் அப்படிங்கிற காத்திருப்பாங்க. இதே இம்ப்ளைட் வாலிட்டி பதினஞ்சுக்கு மேலே இருபதுக்கு மேலே முப்பதுக்கு மேலே இருந்தால் உடனுக்குடன் அதற்குண்டான இம்பேக்டை கொடுப்பாங்க. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது ஆப்ஷன்ஸ் பையராக இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னா உடனுக்கு உடன் ரியாக்ட். இன்னைக்கு அடித்தா இன்னைக்கு அடிக்கணும், இன்னைக்கு பேசுனா இன்னைக்கே பேசிடணும், அப்பப்பவே அந்த விஷயத்தை நடக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் பையருக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பிரச்சனை வருது, இது நான் அடுத்த வாரம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா இது ஆப்ஷன் பையருக்கு உகந்தது கிடையாது. அப்போ இதை மொட் முதலில் நம்ம வந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைக்கு நம்ம போகணும். அப்போ இது அனைத்துமே நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் ஆப்ஷன் வர்த்தகமாகுது. அப்போ இந்த இடத்துல இங்கே ஆப்ஷன் செயினில் இருக்கிற நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு முக்கியமா அப்படின்னா முக்கியம்தான். ஆனால் இது மட்டுமே கிடையாது. நான் அதனால தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி பேசவே மாட்டேன் நான் எப்போவுமே. இப்போ நம்மளுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடத்தை நெருங்கிட்டு இருக்கு. மற்றவர்கள் எதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்களோ அதை பற்றி முக்கியத்துவம் நம்ம கொடுத்து பார்த்ததே கிடையாது. அப்போது முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம இவ்வளோ தூரம் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி கொடுத்து பாருங்க. அப்போ உங்களுக்கு விடயம் உங்ககிட்டயே இருக்குது. அதாவது நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஆப்ஷன் ப்ரீமியம் தான். ஏன்னா ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி நகருது. அப்போ ஃப்யூச்சரோட அடிப்படையில் தான் இங்கே இருக்க போகுது, ஃப்யூச்சரோட தாக்கத்தை இங்கே கொடுக்க போகுது. அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் என்ன தாக்கம் கொடுக்க போகுது, இங்கே அதிரடியாக கேம் இருக்கா இல்லையா, அப்போ நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்டிவாக இருக்கா, ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்டிவாக இருக்கா. ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்டிவாக இருந்தாலே உங்களுக்கு சந்தை வந்து நல்ல வால்டைல் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் இல்லைன்னா ஐடிஎம் ஆப்ஷன்ஸையே டிகே பண்ணி, இப்போ ஐடிஎம் ஆப்ஷன்ஸில் என்ன இருக்கும், intrinsic value plus time value, அதாவது எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு புரிதலுக்காக டைம் வேல்யூ. அப்போ இந்த டைம் வேல்யூ குறைவாக இருந்தால் என்ன நடக்குது, அதிகமாக இருந்தால் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் புரிதலோட பார்த்தா உங்களுக்கு இதனை பற்றி எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதனால் சந்தையை பற்றி, அதுவும் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி தெரிந்து கொண்டு வர்த்தகம் செய்ய முற்படுங்க. இதற்கு எதிர்ப்பு சிலர் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஏனென்றால் வரைபடம் முக்கியம், நியூஸ் முக்கியம் அப்படின்னாலாம் கொடுத்துட்ருப்பாங்க. நியூஸ் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் எடுத்த முடிவுகள் எத்தனை முறை சரியாக முடிஞ்சிருக்கு, நியூஸை பார்த்துட்டு நீங்கள் எடுத்த முடிவுகள் எத்தனை முறை சரியாக இருந்திருக்கு அப்படிங்கிறதை ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு மறைமுகமாக சப்போர்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் வர்த்தகம் செஞ்சிங்கன்னா நீங்கள் புரோக்கரேஜ் அப்படின்ட்டு ஒன்று நிறுவனத்துக்கு கொடுப்பீங்க. அந்த நிறுவனம் எங்களுக்கு சில பங்கீடுகளை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வகையில் பண்ணலாம். அல்லது நேரடியாக nine eight four two six one zero nine zero eight என்ற நம்பருக்கும் நீங்கள் வந்துட்டு ஜிபே செய்யலாம் விருப்பப்பட்டால். இது கட்டாயம் கிடையாது. இந்த காணொளி நன்றாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.